வள்ளி சீரியலில் இப்போ ராட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். நம்ம வள்ளிக்கிட்ட வந்து ஆனந்தமாக வந்து சொல்கிறாங்க, நாளைக்கு கடை திறப்பு விழா இருக்குது, நீங்கள் எல்லோரும் வந்து குடும்பத்தோடு வந்துடணுங்கிற மாதிரி சொன்னோன்னே நம்ம வள்ளிக்கு சந்தோஷம் தாங்கலை. என் பையன், நான் வளர்த்த பையன் இப்போ சொந்தமாக வந்து கடை வைக்கிற அளவுக்கு செமையாக வந்து வந்துட்டாங்க. பார்த்துக்கங்கடா ராகவா, கார்த்தி, எல்லாரும் அப்பா பின்னாடியே வந்து நிற்கிறீங்கல்ல. மாறன் பாத்தியா, தனியாக போனால் அவனுக்கான வாழ்க்கையை வந்து ஆரம்பிச்சிட்டா, சொந்தமாக இப்போ கடை வச்சிருக்கான்டா, யாருக்கூட ஒரு பைசா கூட வாங்காமல் சூப்பராக முன்னேற்ற பாதையில் போயிட்டுருக்கான். அவன் நல்லா இருந்தால் எங்களுக்கு சந்தோஷம் தானே, அப்புறம் எப்படி அப்பாவோட சொத்தெல்லாம் யார் பார்த்துக்கிறது, அதுக்கெல்லாம் நாங்கள் இருக்கணும்ல, இப்போ கடை அவ்வளோ இருக்குது, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கணும்ல அப்படின்னு சொல்லும்போது சரி சரி அதுவும் கரெக்டு தான், என்னென்ன உன் பிள்ளைய நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கியா, சரி சரி நீங்கள்லாம் போங்க நான் வரேன். என்னென்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, கடை வேற எங்கேயும் ஆரம்பிக்கல, உன் கடைக்கு போட்டியா எதிர் திசையில் தான் வந்து ஆரம்பிச்சிருக்கான் ரெண்டு தெரு தள்ளி அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. உடனே சரி சரி சந்தோஷமாக இருந்தால் எனக்கு மகிழ்ச்சி தான், இதை விட்டால் எனக்கு என்ன பெருமை இருக்குது, நானும் வரேன் வள்ளி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. நீங்கள்லாம் முன்னாடி போங்க, அடுத்தது நான் வரேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப என்னது மாமா இன்னைக்கு வருவாரான்னு சொல்லி கடையில் வந்து மேலதாளத்தோடு வந்து எல்லோரும் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. Veera, Maaran, முத்துலட்சுமிலேருந்து எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அம்மா என்னென்ன பூஜைக்கு தேவையான ஜாமான்லாம் அதையெல்லாம் வந்து வச்சுட்டல்ல, அதெல்லாம் எல்லாமே வந்து ஜமாச்சாச்சு, வந்தாங்கன்னா கடையை வந்து பேரை வந்து திறந்து சூப்பராக சந்தோஷமாக வந்து செலிப்ரேட் பண்ண வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஓப்பனிங் ஆஃபர்லாம் வந்து ஏகப்பட்டது வந்து வாரி வழங்கியிருக்காங்க நம்ம மாறன்லேருந்து எல்லாரும். வீரா வந்து சொல்லிட்டு இருக்காங்க, உன்னோட அத்தை வந்து ரொம்ப உன்னை நினச்சி பெருமிதமாக இருப்பாங்க. ஆமாம், அம்மாவுக்கு அப்புறம் எல்லாமே வந்து அவங்க தான். நான் அத்தைன்னு சொல்கிறத விட மனசில் அம்மான்னு நினச்சது தான் ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருக்குது அன்பு பாசத்தில் அப்படின்னு சூப்பராக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க. ராமச்சந்திரன் வந்து வரேன்னு சொல்லிட்டு கடைக்கு தான் வந்து போயிருக்காப்புல. வள்ளிலேருந்து எல்லாரும் சந்தோஷமாக வந்து வராங்க. கண்மணி, வீரா, ராகவன் எல்லாரும் வந்து வந்திருக்காங்க. பிருந்தாலேருந்து எல்லாரும் வந்துட்டாங்க. என்ன மாமா வரலையா அப்படின்னு சொல்லி வீரா வந்து கேட்குறாங்க. மாமாவை பற்றி தான் உனக்கே நல்லா தெரியும்ல, மனசு ஃபுல்லாக அன்பு பாசம் இருக்கும், வெளியில் வந்து காட்ட மாட்டாப்புல, காட்டினா என்ன குறைவாக போகுது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மாறன் வந்து கேட்கும்போது சரி நீங்களாம் வாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல கடையை வந்து சுற்றி காட்டுறாங்க. டேய் பரவாயில்லடா, நான் கூட என்னமோ ஏதோ நினச்சேன், இனிமேட்டு மாறன் கடையில் மட்டும்தான் என் துணி எல்லாத்தையும் நான் வாங்குவேன் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம வள்ளி. சூப்பர் சூப்பர், எப்படி இருந்தாலும் உனக்கு ஸ்பெஷலான டிஸ்கவுண்ட் வந்து எப்போதும் நம்ம கடையில் வந்து இருக்கும். என் பையன் கடையில் நான் காசு கொடுத்து எடுக்கணுமா, நீ பணத்தை கொடுத்து அந்த பொருளை வாங்கிக்க, அதுக்கப்புறம் அந்த பணத்தை நான் திருப்பி நான் உன்கிட்ட கொடுத்துட்றேன். பிஸ்னஸ்னு வந்துட்டால் இப்படி தான் நான் நியாயமாக நடந்துப்பேன். சூப்பராக உன்னோட நியாயத்தெல்லாம் கேட்டால் எனக்கே புல்ல இருக்குதுங்கிற மாதிரி செமையாக வந்து காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சூப்பராக வந்து கடையை சுற்றி பார்க்குறாங்க. என்னது இவ்வளோ நேரம் ஆச்சு, கடை பேரை வந்து என்னன்னு நீங்கள்லாம் பார்க்கலையா, அதுதானே வந்து அதுக்காக தானே இந்த விஷயத்துக்கு வந்திருக்கோம், எப்படி இருந்தாலும் பொண்டாட்டி பேர் தான் வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லி எல்லோரும் வந்து யோசிக்கும் போது அப்படியே வந்து வள்ளியத்தை நீங்களே கடை பேரை வந்து திறங்க. இல்லைடா, மனைவின்னு வந்ததுக்கப்புறம் எல்லாமே வந்து நம்ம அவங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுக்கு மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. நீங்களே வந்து கடையை வந்து திறங்க. வீரா நீதாம்மா ராசியான கை, உன் கையால் திறங்க. என்ன வள்ளியம்மா நீங்கள் திறந்தீங்கன்னா சந்தோஷமாக தான் இருக்கும். சரி பரவாயில்ல, நீங்களே வந்து திறங்கன்னொன்னே வான்னு போட்டிருக்கு. இதை பார்த்தோன்னா அவங்களுக்கு ஒன்றும் புரியல. என்னது வீரா பேர் தானே இருக்கணும், இல்லாட்டி அவங்க அம்மா பேர் காவேரி பேர் வைக்கணும். ஆனால் அண்ணன் அந்த பேர் வச்சிருக்கனால இவன் என்ன வான்னு ஆரம்பிக்கிறான். அப்படியே வந்து இல்லிங்கிற மாதிரி வருது. பார்த்தா வள்ளிங்கிற பேரை வந்து பார்க்குறாங்க. இதை பார்த்தோன்னே வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அந்த இடத்துல. நம்ம வள்ளி, என்னடா அது என் பேரை வச்சிருக்கியா? ஆமாம், நான் என்னோட அம்மா பேரை தானே வச்சுருக்கேன். என்னோட அம்மாவே நீ தானே. வீரா தான் சொன்னா உன் பேர் வச்சாதான் பொருத்தமாக அழகாக இருக்கும். உங்களுக்குன்னு நாங்கள் மதிப்பு மரியாதையாக வந்து நடந்துக்க வேணாமா? நான் என்ன என் பேராக வைக்க விடுவேன்? இது எல்லாம் வீராவோட முடிவு. உன் பொண்ணு உன் பேரை வந்து வச்சிருக்கா, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே முத்துலட்சுமிக்கு சந்தோஷம் தாங்களே. எப்படி இருந்தாலும் பசங்களை நல்லா வளர்த்துருக்கீங்கன்னு அப்படின்னு வள்ளி வந்து மனசில் நினச்சிக்கிட்டு அப்படியே வந்து வீராவை ஹக் பண்ணுறாங்க. எனக்குன்னு யாருமே இல்லைன்னு நினச்சோமா, ஆனால் எனக்குன்னு ஒரு முக்கியத்துவம் நீங்கள் எல்லாரும் கொடுப்பீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. நான் பசங்களை வந்து என் பசங்க மாதிரி தான் ராகவன், கார்த்தி, மாறனை வந்து வளர்த்தேன். ஆனால் மாறன் மேலே எனக்கு இயற்கையாகவே அன்பு பாசம் அளவுக்கு அதிகமாக இருக்குது. நான் கஷ்டப்பட்டால் அவன் வந்து ஃபீல் பண்ணுவான், அவன் கஷ்டப்பட்டால் நான் ஃபீல் பண்ணுவேன். எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற பாண்டிங் ரொம்ப ஜம்முன்னு வந்துகிட்டு இருந்துச்சு. ஆனால் கல்யாணம்லாம் பண்ணதுக்கப்புறமேட்டுக்கு என்னை விட்டு பசங்களை பிரித்து மருமகள் கூட்டிகிட்டு போயிடுவாங்கன்னு தான் நான் நினச்சேன். ஆனால் வந்திருக்கிற மருமகள் எனக்கு மகளாக இருப்பான்னு நினச்சி கூட பார்க்கல. என்ன வள்ளியம்மா, மாறன் செய்கிற ஒவ்வொரு சாதனையிலையும் உங்களுக்கு தான் முக்கிய பங்கு இருக்கும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் உங்கள் பேரை வைக்காமல் என் பேர் வச்சுருந்தா கூட நான் ஒத்துக்கவே மாட்டேன். அவனோட வெற்றிக்கு ஃபுல்லாக நீங்கள் தான் காரணம் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வீரா வந்து ஹக் பண்ணுறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் மாறன் கடையை வந்து தூரத்துலேருந்து பார்க்குறாங்க. என்னடா அது வள்ளி பேர் வச்சுருக்கானா, அவன் ரொம்ப பெரிய மனசுக்காரன், என் தங்கச்சிக்கு ஏதாவது ஒன்று செய்யணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க வீராவும் மாறனும் சேர்ந்து. அதனால தான் ஜமாச்சிட்டாங்க. சார் என்ன பேர் வச்சுருக்காங்கன்னு தெரியுமா? என் தங்கச்சி பேர் தானே வச்சுருக்காங்க. எப்படி சார் நாங்கள்லாம் அங்கே போய் ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்கிட்டோம், எங்களுக்கு தெரியுது, உங்களுக்கு எப்படி போகாமே தெரியுது? ஆமாம் ஆமாம், உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இன்னொன்று உங்கள் பையன் விஷயம் பற்றி உங்களுக்கு தெரியாதா என்ன? நீங்கள் தானே எல்லாமே வந்து பார்த்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது இன்றைக்கி மனசு அளவு அவ்வளோ சந்தோஷமாக நிம்மதியாக இருக்குன்னு காவேரி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நின்று சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. காவேரி, நம்ம பையன் வந்து சாதிச்சிட்டாமா, ஏன் பின்னாடி நிழலா வந்து ராகவனையும் கார்த்தியும் இருக்கான், அவங்களையும் இதே போல் ஒரு மனுஷனாக ஆளாக்கி பார்க்கணுன்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குன்னு சொல்கிறப்ப வள்ளி வேக வேகமாக அவங்க அண்ணனை வந்து கூட்டிகிட்டு வராங்க. என்னென்ன உன் பையன் அங்கே கிராண்டாக வந்து கடையை திறந்து வச்சுருக்கான். ஆமாம், உன் பேரை தானே வச்சுருக்கான், உனக்கு சந்தோஷம் தானே வள்ளி அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எல்லா விஷயமும் தெரிஞ்சிருந்து நீ வராமல் இருக்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு. வான முதல்ல போவோம், ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்கணும் வா.
அப்படின்னு அவங்க அண்ணனை வந்து கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வராங்க. ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது, உனக்கு மொதல் வேலையே அதுதான்னு உன் மனசுக்கு தெரியும். எங்கே உன் பையன் வந்து உன்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டானா என்ன பண்ணுறது, அவன் வளர்ச்சி கம்மியாயிடுமான்னு தானே யோசிக்கிற. வான முதல்ல நீ வந்து அங்கே வந்து சுற்றி பாரு, அவனோட வளர்ச்சி பத்து மடங்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வராங்க. வள்ளி பேரை பார்க்குறாங்க. வள்ளி பேரை வந்து அப்படியே வந்து தொட்டு பார்க்குறாங்க. வள்ளி என்னை மன்னிச்சிருமா, நான் கூட உனக்கு எதுவும் அங்கீகாரம் கொடுக்கலல்ல, நீ கொடுத்தா என்ன, உன் பையன் கொடுத்தா என்ன, எல்லாமே ஒன்று தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சரி சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கேஷுவலாக வந்து உள்ளே வந்து போகிறாங்க. போனோன்னே அப்படியே கடையை வந்து சுற்றி பார்க்குறாங்க. பரவாயில்லையே, நம்ம கிட்ட வந்து கற்றுக்கிட்டது எல்லாத்தையும் அவன் பயன்படுத்தியிருக்கான் கடையில். எங்கே வந்து பார்த்தா யாருக்கு எந்த பொருள் வந்து அட்ராக்டிவாக இருக்குமோ அதை அந்த இடத்துல கரெக்டாக வந்து வச்சுருக்காங்க. பாத்தியான கடையெல்லாம் ஜம்முன்னு வந்து இருக்குது, உனக்கு பிடிச்சிருக்கானே அப்படின்னு சொல்லும்போது சுற்றி சுற்றி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னது கடையை வந்து அளந்து பார்த்துக்கிட்டு இருக்காப்புல, ஒருவேளை இந்த கடையை வந்து விலக்கி கேட்பாரோ அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சும்மானு நீ இருக்கவே மாட்டியாடா, அவங்க அப்பா கிட்ட இப்படியே பேசிக்கிட்டு இரு, அதனால தான் நீ நல்ல பேரை வந்து வாங்கி வச்சிருக்காங்கிற மாதிரி செமையாக வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மாறன் ரெண்டு பேருக்கும் மனசளவில் ரொம்ப சந்தோஷம் தாங்கலை. மாமா உங்களை தான் கடையை திறக்க வைக்கலான்னு நினச்சோம், ஆனால் நீங்கள் காலையில் வரத்துக்கு தாமதமாயிடுச்சு, அதனால தான் நான் தான் கடையை திறந்தேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா, அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும், நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லும்போது வாழ்த்துனா மட்டும் போதுமா, யார் மொத போனி பண்ணுறதான் அவங்களுக்குன்னு பார்த்து ஏதாவது ஒன்று வாங்கிட்டு போக சொல்லு அப்படின்னு சொல்லி வள்ளிக்கிட்ட மாறன்னு சொன்னோன்னே சரி கேட்டுச்சு கேட்டுச்சு சரின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று எடுப்போம்னு சொல்லிட்டு எடுக்கிறாங்க. அந்த இடத்துல விலையே பார்க்கல, ஒரு பத்தாயிரம் ரூபா கிட்ட வந்து கொடுக்குறாங்க. என்ன மாமா இவ்வளோ கொடுக்குறீங்க, என்ன துணியோ அதுக்குண்டான காசை மட்டும் கொடுத்தா போதும். ஏ அண்ணன் கிட்டேருந்து இவ்வளோ வருது, வாங்கிக்க வேண்டியதானே. ஆமாம் ஆமாம், இன்னும் வாங்க வேண்டியதெல்லாம் நிறையா இருக்குல்ல, கொடுங்க கொடுங்க, இதுவே கம்மி தான், நானாக இருந்தால் ஐம்பதாயிரம் கொடுத்துருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல என்னோட வளர்ச்சியை பார்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கு எவ்வளோ கொடுக்கணும் நீங்களே தெரிஞ்சுப்பீங்க அப்படின்னு மாறன் வந்து சூப்பராக வந்து சொல்லிட்டு அங்கேருந்து வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. என்னப்பா அடுத்தடுத்ததெல்லாம் ஆள்லாம் வரணும்ல, இப்போ நம்ம காவேரி கடையை விட அதிகமாக வந்து ஒரு நாளைக்கு ஒரு ரூபாயாவது கூட வந்து வியாபாரம் பண்ணணும், அது சரி அப்படின்னு நம்ம ராமச்சந்திரன் வந்து தலையாட்டிட்டு க்யூட்டாக அழகாக வந்து போகிறாங்க. வேறு லெவலில் மாஸ் பண்ணியிருந்தாங்கன்னே சொல்லலாம்.